ஏய், தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, தண்ணி வந்துச்சு.
படுபாவி பயலை எந்த நேரத்தில் வர வேண்டும் என்று தெரியாமல் தண்ணி வந்து விட்டார்.
ஐயா, நீங்க என்ன கேட்டீங்க? தாகத்துக்கு தண்ணி கேட்டீங்க, அதான் எடுத்தாங்க.
உண்மைதான். நேரம் காலம் சரி, வந்ததை வந்து விட்டாய்.
நான் என்ன கேட்டேன்? ஆ ஆ சாப்பிடுங்க.
தாகத்திற்கு தண்ணீர் பிறகு அவளை சந்திக்கிறேன்.
ஆ சரிங்க, தண்ணி சாப்பிட்டு அந்த வேலையும் செய்யுங்க. ஆ என்ன
பெண்ணே,
நான் கொடுக்குறேண்ணே.
ஐயோ, நான் சுடு தண்ணி தான் குடிப்பேன்.
நான் ரெண்டு கலந்து வாங்க, அந்த சாப்பிட சொல்லி அங்கேயே கலந்து வாங்க.
ஆ,
ஆ ஹாட் வாட்டர்,
புரியல.
hot water,
hot water அப்புறம் cool water.
cool water
ஓஹோ, நீ கலந்த மாதிரி தான் கரையுது.
ரெண்டு கலந்து. எப்படி என்ன என்னாச்சு? ஐயோ ஏமா ஆரம்பம் அப்படிதான் இருக்கும், போக போக சரியா போடும்.
என்ன ஒரு இனிப்பா இனிக்குது. ஐயோ தாத்தா.
நானா தாத்தா என்ன மோத்தாலும் கேக்குறியா?
ஆமாண்டா. இல்ல இல்ல,
நீ வாய் பேர்த்து எனக்கு தெரியும், நீ அட்டாக்க மாட்ட நீ.
நான் ஏ தாத்தா, அவனை பார்த்தா பூனை பிடிக்கிற மாதிரிக்கிறான்.
நானா சரி
எலி பிடிக்கிற பெரிய அவனை பூ என்னடி தேடுறான்?
என்ன தாரா தெரியாப்பா?
என்னடா?
என்னப்பா தம்பி, தவளை பக்கத்துல நான் தான் எடுத்தாங்க.
அண்ணா எங்க நீ ஆயிடுச்சுன்னு வந்த மானாரா சுத்தி சுத்தி தேடிங்கிறான்.
ஏம்பா?
ஆ ஏம்பா அப்புறமேட்டு சொல்றேன், டைம் இல்லை கொடு.
சரி சரி, என்ன ரெண்டு பேரும் குடிச்சிட்டாங்க, தான் குடிச்சாங்க.
இன்னும் காலி ஆகுது. இதையா இதையா குடிச்சாங்க,
ஆமாம்பா,
இதையா குடிச்சா பாவி, இது குடிச்சிட்டு மூஞ்சி மாறாம நின்னுங்கிறியாடா. இது போய் குடிச்சிட்டேடா. நான் என்ன பண்ணுவேன்? நேற்று ஆஸ்பத்திரி போனேன், டாக்டர் சொன்னார், இந்த பையன் உனக்கு சக்கரை நோய் எட்டி பார்த்துங்குது, நீ கொஞ்சம் பிடிச்சிக்கணும் வாடா, நான் செக் பண்ணி சொல்லிடுறேன். நான் எனக்கு டைம் கிடையாது, இப்பதான் பத பதன்னு குடிச்சு வச்சேன்.
ஐயோ, நான் வேற குடிச்சிட்டேன்,
அது குடிச்சிட்டேன். பாவி வராது வராது.
வர மாட்டேங்குதடி. பையனா குச்சி எதுனா குடுனா கொஞ்சம்.
ஆ அவர் குச்சி காலி ஆயிடுச்சு.
ஆ மறந்துட்டு மாட்டியா?
மறந்துட்டு வந்துட்டேன்.
இந்த பொக்க வாயில இவ்வளவு சவுண்ட் வருது பாருமா.
அவரு குச்சி மறந்துட்டாரு, அவரு நீட்டாக்குதான்.
ஐயோ, நான் என்னடி பண்றது?
வராது
என்னத்த எடுக்கிற இப்போ? வேணாம் வேணாம்.
பாப்பா, வராது. என் தண்ணி ரிட்டர்ன் வராது.
ஏன்
ஒரிஜினல் ஆதார் அட்டை காட்டா, ரேஷன் கார்டு காட்டா, ஓட்டு ஐடென்டி கார்டு காட்டா, இல்ல பேன் புக்கு காட்டா, நான் பாத்ரூம் போறதுக்காக காட்டுவேன்.
எதுடா? ஏண்டா இதுக்கெல்லாமாடா காட்டுவேன்?
காட்டுமா?
பாக்கி ஹிந்தி பாரு, ஹிந்திக்கார மாதிரி கிடையாதான் கேட்டேன்.
ஆமா, அது மறக்காத்துக்கு இதை பக்கம் ஏறக்கனே பரா பரக்கனே, யாருடா தெரியும்?
டேய், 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 டேய். என்ன பாஷை இது? ஏ போல்தாய்,
போராய் மாப்பி.
என்னடா பேசுற?
மாதிரி வா
போட்டவன்.
கோத்தாடி, அது பேர் போத்தான்ற
டேய்,
குச்சிட்டியா கீதுமா?
ஆமா, உங்களுக்கு சுகர் இருக்கா? உங்கள்டா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சுகர் இருக்கு.
ஆமா, நூறு சதவீதம் இருக்குதா?
ஆமா.
அப்ப எனக்கு பிரச்சனையே கிடையாது.
ஏன்
இனிமே ரேஷன்ல போய் லைன்ல ஏன் நின்று கிடக்கணும். இனிமே சுகர் ஒன்னா எங்கிட்ட எடுத்துக்கோ.
ஏண்டா நாளைக்கு உங்க வீட்டுல எதனா சக்கரை பொங்கலோ இல்ல கேசரி செய்யறாங்க.
அப்போ குச்சி ஊத்திக்கிட்டோம். என்ன பண்ண சொல்ற?
நாளைக்கு டீ நாடை கொட்டாக்குள்ள வந்தா கூட நான் எங்கன்னா தூங்கினா கூட என்ன தான் எழுப்பிடுவேன்.
ஏன்?
ஏன்னா சுகர் கம்மியா.
நாங்க குடிச்சு குடிச்சு குடிச்சிடறோம்.
இந்த பையன் அது கேட்டியா?
இது என்னது?
இது மாத்திரை வாங்க. சுகர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, இவ்வளோ துண்டு கொடுப்பான் மாத்திரை.
ஆ, உண்மைதான்பா.
ஒரு மாத்திரை இந்த மாத்திரை போட்டுக்கினே உக்காந்து கிடக்கணும்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனா நிறைய கொடுக்குறாங்க.
அதுக்கு தான் வாங்கி வச்சுக்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு மாத்திரை வாங்கி வச்சுக்கின்னு அப்பப்போ ஒரு குத்து குத்து அள்ளி போட்டுன்னு வர வேண்டியதான்.
ஏ படுவாய் பசங்களே போங்கடா.
என்னடா இதை அரிசி வாங்கி போடுற மாதிரி.
உனக்கு எதனா இருக்குதா?
டேய் டேய் எனக்கு எதுவும் வராது.
உனக்கு சுகர் வராது, பிபி தான் வரும்.
ஏய் ஏய் எதற்கு வந்தா சிங்கமடா
ஆமா.
ஏ தம்னுரா, இதை குடிச்சிட்டு பேசு பேசு. அண்ணா எல்லாத்தையும் குடிச்சிட்டாங்களே, இனிமே நான் என்ன பண்றது?
தம்பி, ஆ, மறுபடியும் முயற்சி பண்ணுப்பா.
என்ன பம்ப் செட் அது போட்டு போட்டு அடிக்கிறதுக்கு அது எப்ப வருமோ?
ஆமா, அது வர சொல்லதான் வரும்.
நாசக்கார பசங்க. கலையரசே கண்ணால வழக்கறைய சம கண்டையா
இடிச்சிட்டு போராட புட்டுரையிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே
அதே
கேட்டு சைட காட்டுறேன்.
ஏன் செய்து காட்டுகிறேன்? ஏதேதோ ஆசை இங்கு போல பெண்ணிடத்தை இங்கு யாரும் இல்லை,
உன்னை போல பெண் இங்க யாரும் இல்லை.
போல பெண்ணிடத்தை இங்கு யாரும் இல்லை. என்ன போல கட்டுப்பாடு யாரும் கண்ணால
கண்ணார பயக்கிற சப கட்டையா.
கலையரசே ஓடி ஒளிலான் ஆசைப்பட்ட உமால உடம்புல ஒட்டு துணி இருக்காது. சர்வ ஜாக்கிரதை.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏன்
இந்த மாதிரிலாம் பேசலாமா? ஒரு பெண்ணிடத்துல எப்படி எல்லாம் நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்துக்கிறேன்.
அப்படி நடந்து கொள்ள வேண்டாம்.
ஆமா, நீங்க வந்த உடனே லவ் பண்ணோம் அது இதுன்னு பேசினா எப்படி?
பார்த்தவுடன் வருவது காதலடி, பார்க்காமல் வருவது
ஆ பாருங்க, கையெடுத்து கும்பிடுறேன், வந்த வழியை பார்த்து போங்க.
கலையரசே. நாலு அடி தோண்டினால் மணல் பூமி, நாற்பது அடி தோண்டினால் செங்கட்டு பூமி, நூறு அடி தோண்டினால் பாறை. உம்மால வைக்கிறேன் உனக்கு தோண்டார். அடி உனக்கு எதற்காக இந்த கார்கோடனை வெறுக்கிறார்?
யாருக்கு? எனக்கா? பாருங்க, எனக்கு வேண்டாம். நீங்க நான் ஒருத்தரை லவ் பண்றேன், உயிர் கூட காதலிக்க போறேன்.
அவனை மறந்துவிடு.
அவனும் மறக்கிறதா? அப்படி எப்படிடா மறக்க தோணும்?
கலையரசே, நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. காதலிப்பது என் நோக்கம் அல்ல,
வேற
காதலிப்பது என் நோக்கம் அல்ல.
வேற என்ன உன்னுடைய நோக்கம்?
இந்நாட்டு இளவரசன் எழிலரசனை காதலிக்கிறாய். அந்த காதலை மறந்து விட்டால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன்.
ஏன் மறக்கணும்?
பைத்தியக்காரி, நீ யார்? யாரு? ஏழைக்குடியில் பிறந்தவர், இந்நாட்டு மன்னர் குடும்பத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று ஆசை கொள்கிறாய். ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. ஆகையால் எழிலரசனை மறந்துவிட, உன்னை விட்டு விடுகிறேன்.
நான் படுவது பேராசையா?
ஆ,
வாய மூடுறியா? நான் காதலிக்கிறேன்னா அவரு என்ன காதலிக்கிறார், நான் அவரை காதலிக்கிறேன், உயிருக்கு ஒரு காதலிக்கிறோம்.
அப்படி என்றார்.
கூடிய சீக்கிரத்துல கல்யாணமே நடக்க போகுது. காதல் என்பது பணத்தை பார்த்து வருவதில்லை.
கலையரசே, மறந்து விடு எழிலரசே.
இத பாருங்க, காதல் என்பது பணத்தை பார்த்து வருவது, ஒவ்வொருடைய குணத்தை பார்த்து வருவது.
ஏய்,
உனக்கெல்லாம் காதலிச்சா உனக்கு தெரியும். தெருவுல போறவங்களாம் பரவலையும் பார்த்து கிடக்கிறவன். இந்த நாய் நாக்கு தொங்க பொண்ணு பாக்குது, அந்த மாதிரி பார்த்து நடக்கிற நாய் நீ.
நான்
நீ வந்து காதலை பத்தி பேசுற, போடடே.
கலையரசே, நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
ஆமா, கேட்க முடியாது, மறக்க மாட்டேன்.
அப்படி என்றால் எழிலரசரை மறக்க முடியாது.
உன்னை விடுவதில்லை.
ஓடி ஓடி தலை தேடி வந்து கொள்றேன்.
ஓடி ஓடி தர தேடி கொண்டே கொண்டு உன்னை விடுவதில்லை,
கொட்டி அழகான கட்டி கலத்தை எங்கிட்ட பகுதிக்கோ. கொட்டி அழகான கட்டி கலத்தை எங்கிட்ட பகுதிக்கோ.
உன்னை விடுவதில்லை.
பைத்தியக்காரன். ஏய்,
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே
அடக
நாளை வரை ஓட்டி வந்தேன், வருவார் என்று
நான் கொப்பாண்ணா
மறக்க
காலமெனும் நதியினிலே காதல் என்னும் படகு விட்டு
பைத்தியக்காரன்.
கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதங்கே.
ஏய்,
ஓ
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை.
இதயம் என்ற கூட்டினிலே இருவருக்கும் இடமில்லை. ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவை விட்டு ஓடி வந்தேன். ஒருவனுக்கு ஒருத்தி என்று உறவை விட்டு ஓடி வந்தேன். காலம் என்னும் நதியினிலே
கண்கலங்கி வேளையிலே கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதங்கே.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடமென்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை.
ஓடம் என்று நினைத்திருந்தேன், ஓடும் என்று நினைக்கவில்லை. நாடும் என்று நாடி வந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. நாடும் என்று நாடி வந்தேன், நாடகம் என்றே எண்ணவில்லை. காலம் என்னும் நதியினிலே
கண்கலங்க வேளையிலே கட்டுமரம் போல வாழ்க்கை கடல் நடுவே ஓடுதெங்கே.
நாசக்காரி.
பெண்ணென்றால் பிழைக்கும் மனமிறங்கும் என்று உரைப்பார்கள். அட நாயே, காலில் அடிக்கிறேன், நல்லா இருப்பேன், நல்லா இருக்க மாட்டேடா.
நான் சொல்லும் வார்த்தையை மறந்துவிடு என்று உரைக்கிறேன், முடியாது என்று உரைக்கிறேன்.
ஏன்டா அவரை மறக்க சொல்றேன்?
எதற்காக மறுக்கிறாய்?
அவரை காதலிக்கிறதால உனக்கு என்னடா ஆச்சு? அவரை காதலிப்பேன், அவர் என்ன காதலிக்கிறாரு?
பைத்தியக்காரி, ஏழைக்குடியில் பிறந்தவன் நீ திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டால் இந்நாட்டுக்கு தளபதி, அடுத்தது நாட்டு மன்னனாக வேண்டும் என்ற பேராசை வைத்து விட்டேன்.
இரு மன்னனாயிரு.
அவையால் நீ வந்துவிட்டால் எனக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்கிறது?
என்னதான் உரைத்தாலும் சரி, அவரை மறக்க முடியாது.
அரசே, குறைக்கிற நாய்க்கு சிறைக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டி சோட்டிலே கழுதை முட்டினாலும் சேற்றிலே எருமை புரண்டாலும் இவையெல்லாம் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் செவிக்கிறார்.
என்னடா என்ன இன்னொரு முறை சொல்லு, ஏதோ சொன்ன இப்ப சொல்லாது.
குறைக்கிற நாய்க்கு சிறைக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
ஆ மாறாது.
குட்டி சோட்டிலே கழுதை முட்டினாலும் சேற்றிலே எருமை புரண்டாலும் இவையெல்லாம் உன்னுடைய குணமே.
ஏன் குணமாடா பாக்குறவங்களுக்கு தெரியும்.
வைத்தியம்.
ஏன் குணமா இப்ப சொன்னதெல்லாம்?
ஆமா, இவ்வளவு தூரம் வைக்கிறேன்.
ஏ தொடப்ப கட்ட ஒருத்தி வேணா வேணான்ற, நீ வேணும் வேணும் நீ இப்படி அலையிறியே. நீ தாயின் வயிற்றுல பிறந்தாயா? நீ சொன்ன இந்த நாயின்னு, அந்த நாயின் வயிற்றுல பிறந்திருப்ப.
எதற்கு மஞ்சாதவன்
போடா புறம்போக்கு. எங்க அண்ணன் கிட்ட சொன்ன வேணாம், அந்த வழி பார்த்து போயிடு.
கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது.
உண்மையாக முடியாது. துணியை வெட்டா சட்ட, மரத்தை வெட்டா கட்ட, முட்டிய வைச்சா மொட்டை, காதலிக்க தெரியாத ஒரு மொட்டை.